Hi for the people, இன்னைக்கு 15வது சட்டமன்ற தொகுதியான திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல திருவிக நகர்ல பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,19,399. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,32,650. நிராகரிக்கப்பட்ட வாக்கோட எண்ணிக்கை 184. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1046. தேமுதிக சார்பில் வேட்பாளர் நின்ன சேகரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1787. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் நின்ன ஓபத்துன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 9710. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் நின்ன இளவஞ்சின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 10,921. அதிமுக சார்பில் வேட்பாளர் நின்ன கல்யாணின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 26,714. திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன சிவகுமார்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 81,727. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன சிவகுமார்ன்றவங்க 55,013 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில மக்கள் என்ன பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த இடத்துல மக்களுக்கோசம் எல்லா பிரச்சனையும் இருக்குது. விலைவாசி ஏறிட்டு இருக்குது. ரெண்டாவது ரோடு சரியில்லை. ரெண்டாவது நம்மளுடைய விலைவாசி தான், வண்டிக்கு போக்குவரத்து போக்குவரத்து எல்லாமே என்னென்ன விலைவாசிகள் ஏறுதோ எல்லாமே அளவுக்கு மீறி ஏறிட்டு இருக்குது. இதெல்லாம் நம்மளால ஒன்றையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சாப்பிட்ற பொருள் வந்து எல்லாமே விலைவாசியாக இருக்குது.
மக்களுக்கு எல்லாமே தான் பிரச்சனையாக இருக்குது. எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. எதுவுமே கரெக்டாக இல்லையே. நாங்கள் கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கிறோம் எல்லா விதத்துலையுமே. சரியா இல்லை.
இந்த ஏரியா வந்து கொஞ்சம் தண்ணி பஞ்சம், தண்ணி பஞ்சனாலே சண்டை நடக்குது. அந்த பம்புனாலே சண்டை நடக்குது. அதுதான்
அடிப்படை பிரச்சனைனா குப்பை சரியா வர மாட்றாங்க. நான் மற்றது எதனா போய் சொன்னாலும் ரீசன் சொல்ல மாட்றாங்க. ஒரு ஆதார கார்டுக்கு எப்படி ஃபோன் நம்பர் சேர்க்கணும், குழந்தைங்களுக்கு சேர்க்கணும் பேர், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்றாங்க ஜோனர் ஆஃபீஸில். எங்கள் பேரனுக்கு 17 வயசு ஆகுது. இது வரைக்கும் அந்த பையனுக்கு 10 வாட்டி ஆதார கார்டுக்கு போயிட்டு வரோம். அது என்னான்னு எடுக்க மாட்றாங்க. அது எதுக்கு சொல்லுங்க.
எங்கள் ஏரியாவில் என்ன பிரச்சனை, தண்ணி நிற்கிது, அது யாரும் பார்க்க மாட்டோம். லைட் ஏரியல, பள்ளம், அதான் கச்சடா மாதிரி இது. இப்போ ஓரளவுக்கு எவ்வளோ இப்போத்துக்கு மாறிக்குது. ஃபுல்லாக பார்க்க போனால் இந்த ஏரியாவில் தண்ணி நிற்கும். இந்த ஏரியாவில் நாங்கள் நிற்கிறது, நாங்கள் இங்கே இருந்தோம் வாடகை, இங்கேருந்து நாங்கள் பெரம்பூர் போயிட்டோம். அங்கே போனால் கொஞ்சம் நிம்மதியாகிறோம். இங்கே அடிக்கடி கரண்ட் போயிடும், கரண்ட்டு இருக்காது. ஒரு மாதம்லாம் ஆகுது இங்கே கரண்ட்டு போய். அந்த இடத்துலலாம் அப்படி இல்லை, உடனே வந்துடுது. நல்லா சரி பண்ணா இங்கே இருக்கிற மக்களை தான், இங்கே இருக்கிற ஆளுங்களாம் சேர்ந்து இருந்து எதனா பண்ணோம். நம்மளுக்குன்னா எல்லாம் அப்படின்றாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
பஸ்ஸுக்கு வந்து 1.5 ஹவர் 2 ஹவர் வீட்டு வேலை, இப்போ போய் வீட்டில் வேலை செய்யணும். வேலைக்கு வர நாங்கள் கஷ்டப்படுறோம். அதுக்கெல்லாம்
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. முடிஞ்ச அளவுக்கு இப்போ போய் மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.